அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் வ தக்தி லனா பிஹா மின் ஜமீஇல் ஹாஜாத் வ தர்ஃபஉனா பிஹா இன்தக அலத் தரஜாத் வ துபல்லிகுனா பிஹா அக்ஸல் காயாத் மின் ஜமீஇல் கைராத் ஃபில் ஹயாத் வ பஅதல் மமாத் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹன் வ அஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம ஜஅல் ஜமானா ஹாதா ஜமஅன் மர்ஹூமா வ தஃபர்ருகனா மின் பஅதிஹி தஃபர்ருகன் முபாரகன் மஅசூமா. லா தஜஅல் அல்லாஹும்ம ஃபீனா வலா மின்னா வலா மஅனா வலா மன் யத்பவுனா ஷகிய்யன் வலா மத்ரூதன் வலா மஹ்ரூமா. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதர சகோதரிகள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய ஊர்வாசிகள், மஹல்லாவாசிகள், உலக முஸ்லீம்கள் அனைவருடைய குற்றங்களையும் பிழைகளையும் ரஹ்மானே நீ மன்னித்தருள் புரிவாயாக. நிகரற்ற அன்பாளனே யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்புக்கும் ஷஃபாத்துக்கும் தகுதி வாய்ந்த மக்களாக ரஹ்மானே மறுமை நாள் ஆகிரத்தில் எங்களை நீ ஆக்கியருள் புரிவாயாக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல முஸ்லீம்களாக ரஹ்மானே எங்கள் எல்லோரையும் நீ ஆக்கியருள் புரிவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டக்கூடிய தூய பணியிலே எங்களிடமிருந்தும் ரஹ்மானே நீ சேவைகளை வாங்கி கொண்டு அருள் புரிவாயாக. உன்னுடைய கலிமாவை, உன்னுடைய முழக்கத்தை மேலோங்க செய்யக்கூடிய உயர்ந்த பணியில் ரஹ்மானே எங்களிடமிருந்து தேவைப்படக்கூடிய எல்லா பணிகளையும் கிருபையுள்ள ரஹ்மானே நீ பெற்றுக்கொள்வாயாக. நாங்கள் கேட்ட நன்மைகள், கேட்பதற்கு மறந்த நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. நாங்கள் பாதுகாப்பு தேடிய தீமைகள், பாதுகாப்பு தேடுவதற்கு மறந்த தீமைகள் அனைத்தை விட்டும் ரஹ்மானே எங்களுக்கு நீ முழுமையான பாதுகாப்பை கொடுத்தருள் புரிவாயாக. வாழ்க்கையில் எங்களை வாட்டி வதைக்கின்ற சோதனைகள், பிரச்சனைகள், பலா முசீபத்துகள், மன கஷ்டங்கள், எதிரிகளின் சூழ்ச்சிகள், விஷப்பிராணிகளுடைய தீண்டுதல்கள், பொறாமைக்காரர்களின் பொறாமை, சூழ்ச்சிக்காரர்களின் சூழ்ச்சி, நோய் நொடிகள், கொடிய விபத்துக்கள், கடன் தொல்லைகள், கந்திஷிகள் அனைத்தை விட்டும் ரஹ்மானே எங்கள் எல்லோரையும் நீ பாதுகாத்தருள் புரிவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை, மனசுக்கு நிம்மதியையும் ராகத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பாயாக. எங்கள் வியாபாரத்திலே அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் ரஹ்மானே நீ கொடுத்தருள் புரிவாயாக. தொட்ட காரியமெல்லாம் துலங்குகின்ற பாக்கியம் பெற்ற மக்களாக ரஹ்மானே எங்கள் எல்லோரையும் நீ ஆக்கியருள் புரிவாயாக. இந்த சபையிலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் ரஹ்மானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நல்ல பாக்கியத்தை மறுமை நாள் ஆகிரத்திலே நீ கொடுத்தருள் புரிவாயாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பாத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.